இரவின் இனிய கீதங்கள். நவம்பர் 2. பூமி முழுவதும் இளைப்பாறி அமைந்திருக்கிறது. கம்பீரமாய் முழங்குகிறார்கள். ஏசாயா 14வது அதிகாரம் 7வது வசனம். அசைவில்லாத ராஜ்யம் வரப்போகின்றது. அதன் ராஜா நீதியாக அரசாளுவார். அதன் பிரபுக்கள் நீதியாய் துரைத்தனம் பண்ணுவார்கள். இப்படிப்பட்ட நன்மையான வருங்காலத்தை ஆயத்தம் செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 32வது அதிகாரம் 1வது வசனம். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 15வது வசனம். அந்த ராஜ்யத்தில் முழு பூமியும் ஓய்ந்திருக்கும். ஏசாயா 14வது அதிகாரம் 7வது வசனம். இந்த ராஜ்யத்தை குறித்தே தீர்க்கதரிசியானவர் சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவரின் ராஜ்யம் என்று குறிப்பிடுகிறார். அந்த ராஜ்யம் நிறுவப்பட்ட பின் உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். மெய்யாகவே சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்ட அந்த ஆட்சி விரைவில் அமையும். சுகம், சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் நிறைந்ததாய் அந்த ராஜ்யம் இருக்கும். ரீபிரிண்ட் 3053.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம RIPRINT 3053 அப்படிங்கிற ஒரு விளக்க குறிப்பை கையில் எடுத்திருக்கோம். இதை வச்சு பைபிள்ல இருக்கிற ஏசாயா புத்தகம், குறிப்பா 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த மூல விளக்கம் பூமி முழுக்க ஒரு அமைதி வர்றத பத்தி என்ன சொல்லுது, அது உங்களுக்கும் எனக்கும் ஏன் முக்கியமா இருக்கலாம்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, இந்த அமைதி பத்தின வாக்குறுதிக்குள்ள கொஞ்சம் இறங்குவோமா?
நிச்சயமா. அந்த வசனம் ஏசாயா 14.7 என்ன சொல்லுதுன்னா, பூமி அனைத்தும் அமைதலடைந்து ஓய்ந்திருக்கிறது, கம்பீரமாய் முழங்குகிறார்கள். இது சும்மா போர் நிறுத்தம் மாதிரி இல்ல. இந்த ரீபிரிண்ட் 3053 என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு ஆழமான ஒரு முழுமையான ஓய்வு, எந்த டென்ஷனும் இல்லாம ஒரு நிம்மதியான நிலை. அந்த மாதிரி ஒரு ஓய்வுல இருந்து தான் ஒரு உண்மையான சந்தோஷம். இங்க சொல்ற மாதிரி ஒரு கம்பீரமான முழக்கம், அதாவது ஒரு பாட்டு, அது பொறக்குது. சொல்லப்போனா உலகமே ஒரு பெரிய பெருமூச்சு விடுற மாதிரி ஒரு ஃபீல் இது.
ஓ.
அந்த ஆழமான ஓய்வு அப்படிங்கறது கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா சரி, வரலாறுல நாம பார்த்த அமைதி ஒப்பந்தங்கள் எல்லாம் கொஞ்ச காலம்தானே நிக்குது. இந்த மூணு சொல்ற அமைதி எப்படி வித்தியாசமா இருக்கும், அது எப்படி நீடிக்கும்னு இந்த ரீபிரிண்ட் 3053 ஏதாவது சொல்லுதா?
அது ஒரு நல்ல கேள்வி. இங்கதான் வந்து ரீபிரிண்ட் 3053 சில முக்கியமான வசனங்களை இணைக்குது. ஏசாயா 32:1, இதோ ஒரு ராஜா நீதியாய் அரசாளுவார்னும், அப்புறம் நீதிமொழிகள் 8:15, என்னாலே ராஜாக்கள் ஆளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள்னு இருக்கு இல்லையா?
ஆமா.
இந்த மூலம் என்ன வலியுறுத்துதுன்னா, இந்த அமைதியோட அடித்தளமே அதோட நீதியான தன்மைதான். இது வந்து ஏதோ அதிகாரத்தால வர அமைதி இல்ல. இது வந்து சரியான நேர்மையான ஆட்சியோட ஒரு இயற்கையான ரிசல்ட்.
புரியுது.
நீங்க பாத்தீங்கன்னா அந்த நீதி தான் இந்த அமைதியை வந்து அசைக்க முடியாததா ஆக்கணும் இந்த விளக்கம் சொல்லுது.
சரி, அப்போ இந்த ஆட்சியோட தாக்கம் வந்து ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்ல.
இல்ல இல்ல.
முழு பூமிக்குன்னு சொல்றீங்க. அதான் ஏசாயா 14:7ல பூமி அனைத்தும்னு வருது போல.
கரெக்ட்.
ஆனா இது வந்து சகல ஜாதிகளாலும் விரும்பப்படும்னு ரீபிரிண்ட் 3053 சொல்றது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. எல்லா நாடும் எல்லா கலாச்சாரமும் எப்படி ஒரே விஷயத்த விரும்பும்? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, இங்கதான் வந்து ரீபிரிண்ட் 3053 ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்லுது. இது வந்து ஏதோ அரசியல் சித்தாந்தத்தை பத்தின விருப்பம் இல்ல.
ஓ, அப்போ
நீதியும் முழுசா கிடைக்கிற ஒரு சூழலை எந்த மனுஷன் தான் விரும்ப மாட்டான்? எந்த தேசம்தான் வேண்டான்னு சொல்லும்?
சரிதான்.
இது வந்து மனுஷங்களோட ஒரு பொதுவான ரொம்ப ஆழமான ஏக்கம்னு இந்த விளக்கம் சொல்லுது.
புரியுது புரியுது.
அப்போ அமைதிங்கிறது சும்மா போர் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல. நிச்சயமா இல்ல.
மக்களோட அன்றாட வாழ்க்கை தரம், அவங்களோட நல்ல நிலைமை, இதெல்லாம் நேரடியா நல்லாக்கும்னு இந்த மூலம் காட்டுது. அதனாலதான் எல்லாருக்கும் அது பிடிக்கும்னு சொல்றாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்த்தா ரீபிரிண்ட் 3053 என்ன சொல்லுதுன்னா, இந்த தீர்க்க தரிசனம் வந்து நிலையான அமைதிக்கும் உண்மையான நீதிக்கும் மனுஷங்க ரொம்ப காலமா ஏங்கிட்டு இருக்காங்களே, அதுக்கான ஒரு பதிலா இருக்குன்னு சொல்லுது.
ஆமா.
இப்போ நம்ம உலகத்துல நீங்க பாக்கிற சண்டை, அநீதி, கஷ்டம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது நடக்காதுன்னு தோணலாம். ஆனா இந்த விளக்கம் இது ஒரு கற்பனையா பார்க்கல. இது வந்து ஒரு உறுதியான நடக்க போற ஒரு வாக்குறுதியா காட்டுது. உங்களுக்கும் எனக்கும் இது வந்து எதிர்காலத்தை பத்தின ஒரு திடமான நம்பிக்கையோட ஆதாரமா இருக்கலாம்.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த REBBLH 3053 விளக்கத்தை வச்சு பார்க்கும்போது ஏசாயா 14.7ங்கிறது ஒரு நீதியான ஆட்சியின் கீழ முழு உலகமும் அனுபவிக்க போற ஒரு ஆழமான அமைதி, ஓய்வு, சந்தோஷம் இத பத்தினது.
ஆமா.
வாழ்க்கை, ஆரோக்கியம், சமாதானம், செழிப்பு, நல்ல அரசாங்கம்னு பிராக்டிக்கலான நன்மைகள் வர்றதால இது வந்து சகல ஜாதிகளாலும் விரும்பப்படும்னு இந்த மூலம் சொல்லுது. சரிதானே?
ஆமா, அந்த ராஜ்யத்தோட தன்மையும் அதோட பலன்களும் வெளியே தெரியும் போது அதுவே வந்து உலக அளவுல எல்லாரும் அதை விரும்புறதுக்கு காரணமா அமையும்னு இந்த விளக்கம் சொல்லுது.
சரி, இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு சில புது யோசனைகளை தந்திருக்கும்னு நம்புறோம். இப்போ உங்களுக்கான ஒரு கடைசி சிந்தனை.
இந்த மூலத்துல நாம பேசின இந்த பூரண அமைதி, நீதி, உலகளாவிய ஓய்வு, இந்த பார்வை இருக்கு இல்லையா? இத இன்னைக்கு உலகத்துல நீங்க பாக்குற சவால்கள், அமைதியின்மை இதோட ஒப்பிடும்போது உங்களுக்குள்ள என்ன மாதிரியான கேள்விகளை இல்ல உணர்வுகளை எழுப்புது? ஒருவேளை இந்த எதிர்கால நம்பிக்கைக்கும் நம்மளோட இப்போதைய யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற தொடர்பை பத்தி நீங்க இன்னும் ஆழமா யோசிக்க இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம்.